குன்னூரில் மலையாள மக்களின் பாரம்பரிய முத்துப்பல்லாக்கு திருவிழா வான வேடிக்கையுடன் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தந்திமாரியம்மன் கோவில் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தினம்தோறும் ஒரு உபயதாரர்கள் கொண்ட சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இதில் குன்னூர் பகுதியில் வாழும் மலையாள மக்கள் ஆண்டுதோறும் முத்துப்பல்லாக்கு திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டை சிறப்பிக்கும் விதமாக மலையாள மக்களின் பாரம்பரிய உடையணிந்து அபிஷேக பொருட்களுடன் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். பின்பு நடந்த ஊர்வலத்தில் செண்டை மேளம் முழங்க குடைகள் சூழ பெண்கள் சீர்வரிசை தட்டு ஏந்தி வந்தனர். இதில் ஆடல் பாடல்களுடன் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு முத்துப்பல்லக்கை சிறப்பிக்கும் விதமாக இருபது அடி உயரம் கொண்ட கும்பகர்ணன் ராட்சத உருவம் சிலை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் கிருஷ்ணன், ராதை உட்பட தெய்வங்களின் தத்ரூபமான வேடம் அணிந்த பெண்கள் நடனமாடினர். மேலும் பஞ்சவாத்தியம், சிங்காரி, பஞ்சாரி மேளம், சிங்கார காவடி ஆகியவை இடம்பெற்றன. தொடர்ந்து இரவில் அம்மன் முத்துப்பல்லக்கில் ஊர்வலமாக வந்தார். வழிநெடுகிலும் அம்மனுக்கு பூஜைகள் கொடுத்து வழிபட்டனர். இரவை பகலாக்கும் வகையில் வான வேடிக்கை நிகழ்ச்சி உள்ளூர் மக்களையும் சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக கவர்ந்தது. மலையாள திருவிழாக என்பதால் நீலகிரி மட்டுமின்றி கேரளா மாநிலத்திலிருந்து பலரும் கலந்து கொண்டனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.